வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய பிரதான தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான தமிழ் செய்திகளின் தொகுப்பை பார்ப்பதற்கு முன்பதாக முதலிலே தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், கனடா முழுவதும் பல்வேறு சாலை விபத்துக்கள் இன்று முக்கிய இடத்தை பெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஹைவே 401 நடந்த ஒரு விபத்து, டொரண்டோவிலே மயிரிழையில் தப்பிய ஒரு விமான விபத்து, இன்னும் பல விபத்துகள் என்று முக்கிய செய்தியை பெற்றிருக்கின்றது. அதே போல விஷவாயு தாக்கம் காரணமாக கனடிய போலீசார் உட்பட பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். அரசியல் ரீதியாக காத்திரமான முக்கியமான செய்திகள் என்று எவையும் இப்போதைக்கு வரவில்லை. அவை நேரடியாக நாங்கள் விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம். அதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது Saint Joseph Master Construction INC நிறுவனம். இது ஒரு கனடிய தமிழரின் GTA தளமாக கொண்டு இயங்குகின்ற கட்டுமான நிறுவனம். பெரியதோ சிறியதோ உங்களுக்கு தேவையான கட்டுமான தேவைகளுக்கு நீங்கள் அவர்களை அழைக்கலாம். அழைப்பதற்கான இலக்கம் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் பரபரப்பான சாலைகளில் ஒன்றான ஹைவே 401 மில்டன் பகுதியிலே நேற்று சனிக்கிழமை நடந்த வாகன விபத்திலே கேம்பிரிட்ஜ் பகுதியைச் சேர்ந்த 40 வயதான பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் அவருடைய 6 வயதான மகள் காயங்களுடன் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேற்று சனிக்கிழமை காலை 10 மணியளவிலே ஜேம்ஸ் ஸ்னோ பார்க்வேக்கு அருகிலே கிழக்கு திசை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்த போது அந்த பெண்ணுடைய வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்பிலே மோதி இருக்கின்றது. தொடர்ச்சியாக எதிரே வந்த பார ஊர்தி ஒன்றுடன் மோதி இருக்கின்றது. இதிலே தான் இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. இந்த விபத்தை தொடர்ந்து ஹைவே 401 கிழக்கு நோக்கிய விரைவு பாதைகள் பல மணி நேரங்களுக்கு மூடப்பட்டு போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட்டது. தொடர்ச்சியாக அது பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது இதனுடைய டேஷ்கேம் ஃபுட்டேஜஸை வைத்திருப்பவர்கள் மிசிசாகா பிராந்திய OPP பிரிவினரை தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, மொன்றியலுக்கு வடக்கே இருக்கின்ற செயின்ட் தெரேஸ் பகுதியில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே நீச்சல் குளம் ஒன்றை சுத்தம் செய்கின்ற முயற்சியிலே ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே விஷவாயு தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றது என்றும் இந்த விஷவாயு தாக்குதலின் காரணமாக 48 வயதுடைய ஆண் உயிரிழந்திருக்கின்றார். 50 வயதான பெண் பணியாளர் தற்போது மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சைக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார். இதேவேளை அப்பகுதிக்கு விசாரணைக்கு சென்ற போலீசாரையும் விஷவாயு தாக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியிலே அருகாமையில் இருந்த பொதுமக்களை போலீசார் வெளியேற்றியிருக்கின்றார்கள். அதேவேளை விஷவாயு தாக்கத்துக்கு உள்ளாகிய போலீசாருக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அந்த நீச்சல் குளத்தை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்களிலே இந்த விஷவாயு தாக்கம் இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் நோவாஸ்கோட்டியாவிலே யூத இனத்தவர்களை குறிவைத்து இனவாத கருத்துக்களை சமூக வலைத்தளங்களிலே விதைத்த ஒரு நபரை தற்போது போலீசார் கைது செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு இனப்படுகொலையை உருவாக்குகின்ற நோக்கத்துடன் அவர் இனவாத கருத்துக்களை விதைத்ததாக சொல்லப்படுகின்றது. நியூ கிளாஸ்கோ பிராந்திய காவல்துறைக்கு கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு புகார் ஒன்று வந்திருக்கின்றது. ஆன்லைனில் பரப்பப்படுகின்ற வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச் தொடர்பாகத்தான் அந்த புகார் வந்திருக்கின்றது. நியூ கிளாஸ்கோ பகுதியில் இருக்கின்ற ஒரு வீடு ஒன்றிலிருந்துதான் அந்த செய்திகள் அப்லோட் ஆவதை போலீசார் அவதானித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் 3:35 அளவிலே போலீசார் அந்த வீட்டை சுற்றி வளைத்து அங்கிருந்த 22 வயதான ஒரு இளைஞரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் அவருடைய வீட்டிலிருந்து பல மின்னணு சாதனங்களையும் போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள். கனடாவை பொறுத்தவரையிலே நேர்களே, இனப்படுகொலையை தூண்டுதல், இனவெறுப்பை தூண்டுதல் போன்ற குற்றங்கள் கனடாவிலே குற்றவியல் சட்டத்தின் கீழே மிகவும் தீவிரமானவையாக பார்க்கப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலையிலே அவருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தொடர்பிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற லூக் அலெக்சாண்டர் மெக்டொனால்ட் எனப்படுகின்ற அந்த நபர் வருகின்ற திங்கட்கிழமை பிக்டோ மாகாண நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் ஒன்டாரியோவிலே இருக்கின்ற பெரி டவுன்ஷிப் பகுதியிலே இயந்திர கோளாறு காரணமாக சிறிய விமானம் ஒன்று தரையிறங்கி இருக்கின்றது. எங்கு என்று சொன்னால் ஹைவே 11 தரையிறங்கி இருக்கின்றது. தெய்வாதீனமாக எந்த ஒரு உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்த போலீசார் விமானத்தை வீதியிலிருந்து சற்று அருகாக நகர்த்தி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே குறைந்த வேகத்தில் வாகனங்கள் நகர்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானத்திலே இயந்திரத்திலே என்ன கோளாறு ஏற்பட்டது என்பது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அதிர்ஷ்டமும் அந்த விமானியினுடைய புத்தி சாதுரியமும் தான் அந்த விபத்தை தவிர்த்திருப்பதாக நம்பப்படுகின்றது. இதேவேளை அந்த விமானத்திலே யார் யார் பயணித்தார்கள் போன்ற விவரங்கள் போன்றவை எதுவுமே இதுவரை வெளியிடப்படவில்லை. மேலதிக விசாரணைகளின் பின்னர் தான் அவை பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் மிசிசாகா நகரிலே பரபரப்பான ஒரு சாலை சந்திப்பிலே ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. வீதியை கடக்க முயன்ற 40 வயதான ஆண் ஒருவர் அந்த விபத்திலே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். அவரோடு சேர்ந்து பயணித்த 20 வயதான பெண் ஒருவர் தீவிரமான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த கோர விபத்தானது பர்காம்தோப் மேற்கு வீதியிலே கரியா டிரைவ் சந்திப்பிலே தான் இடம்பெற்றிருக்கின்றது. சரியாக சொல்ல போனால் ஸ்கியாவன் வணிக வளாகத்திற்கு எதிரிலே இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. சரியாக சனிக்கிழமை காலை 10:20 அளவிலே இந்த விபத்து நடந்திருக்கின்றது. விசாரணையிலே அப்பகுதியிலே 2 கார்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதாகவும் அதிலே கட்டுப்பாட்டை இழந்த ஒரு கார் இந்த பாதசாரிகள் மீது மோதியதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்போது மேலதிக விசாரணைகளை போலீசார் செய்து வருகிறார்கள். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள், டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் இருந்தால் போலீசாருக்கு அந்த தகவல்களை நீங்கள் வழங்கலாம். 905 453 3311 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக போலீசாரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த தகவல்களை வழங்க முடியும் நேர்களே. மேலதிகமாக தற்போது மேஜர் கொலைசன் பீரோ அதிகாரிகள் அந்த பகுதியிலே தீவிர விசாரணைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் பிராம்டன் நகரிலே அந்த நகரின் மைய பகுதியிலே கடந்த சனிக்கிழமை மதியம் ஒரு கத்தி குத்து தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. பிராம்டன் டவுன் டவுன் பகுதியில் இருக்கின்ற மெயின் ஸ்ட்ரீட் மற்றும் நெல்சன் ஸ்ட்ரீட் கிழக்கு சந்திப்புக்கு அருகாமையில் தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலிலே காயமடைந்த ஒரு நபர் தற்போது மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சைகளுக்கு உள்ளாகி கொண்டிருப்பதாகவும், இது ஒரு தனிமனித தாக்குதல், தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நபரை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதன் காரணமாக பொதுமக்களுக்கு ஆபத்து இல்லை என்றும் நம்பப்படுகின்றது. இதேவேளை பட்ட பகலிலே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற ஒரு பகுதியிலே நடந்த அந்த விபத்து பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. சந்தேக நபரை போலீசார் தேடி வருகிறார். அப்பகுதியிலே அந்த சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் வைத்திருப்பவர்கள் நீங்கள் போலீசாருக்கு அந்த தரவுகளை வழங்கி உதவ முடியும். அது அந்த குற்றவாளியை கைது செய்து சமூகத்தை பாதுகாப்பாக மாற்றுவதிலே பெரும் பங்கு வகிக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நோவாஸ்கோட்டியா பகுதியிலே ஒரு நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 45 வயதான அந்த நபர் அமெரிக்காவைச் சேர்ந்த 10 வயது குழந்தை ஒன்றை தனக்கு 15 வயது என்று பொய் சொல்லி ஆன்லைன் மூலமாக பாலியல் ரீதியாக அணுகியிருக்கின்றார். அந்த குழந்தைக்கு பரிசு பொருட்களையும் அனுப்பியிருக்கின்றார் அமெரிக்காவிலிருந்து. இது தொடர்பான தரவுகள் கனடாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையிலே அந்த விலங்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய வீட்டில் வைத்து மோசமான காணொலி காட்சிகள் அடங்கிய சில தரவுத்தளங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. மேலதிகமாக அவருடைய வீட்டிலிருந்து ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் செய்து வருகின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே பெரும் தொகை போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டொரண்டோவை மையப்படுத்தியதாக செய்யப்பட்ட ஒரு பெரும் போலீஸ் சோதனை நடவடிக்கை ஒன்றிலே $2.5 மில்லியன் பெறுமதியிலான போதைப் பொருட்கள், பணம் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போல கனடா முழுவதையும் சேர்ந்த பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக ஒரு 8 பேர் கொண்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருப்பது போதைப் பொருள் நெட்வொர்க்குக்கு கிடைத்த ஒரு பெரும் அடியாக பார்க்கப்படுகின்றது. இவர்களை வைத்தே மேலதிக விசாரணைகளை செய்து ஒரு பெரும் நெட்வொர்க்கை போலீசாரால் முடக்க முடியும் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஸ்கார்பரோ பகுதியிலே வீதி விபத்து ஒன்றில் 70 வயதான முதியவர் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். வேகமாக வந்த வாகனம் ஒன்றுடன் மோதியதிலேதான் 70 வயதான முதியவர் வீதியை கடக்க முயற்சித்த போது படுகாயமடைந்து தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதேவேளை மோட்டார் சைக்கிளிலே ஜோடியாக சென்ற இருவர், ஒரு பெண் ஒரு ஆண், ஒரு விபத்தை சந்தித்து தற்போது மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பிராம்டன் பகுதியில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. போலீசாரினுடைய எச்சரிக்கை என்ன அப்படி என்று சொன்னால், இந்த கோடை காலத்திலே மோட்டார் சைக்கிள் பயணிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அவர்கள் நீண்ட அனுபவம் இல்லாமல் பயணங்களை மேற்கொள்ள வருகின்ற போது இந்த விபத்துகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. முடிந்த அளவிற்கு அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு அவர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, போலீஸ் தரப்பிலிருந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், வாகனங்களுக்குள்ளே வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கும். அதேவேளை வெளியிலே இருப்பதை விட 20 பாகை செல்சியஸ் அதிகமாக இருக்கும். தற்போது கனடாவிலே வெப்ப சூழல் உணரப்படுகிறது.
ஆகவே வெளியே 30 பாகை இருக்குது அப்படின்னு சொன்னா வாகனத்துக்குள்ளே 50 54 பாகை வரைக்கும் இருக்கும். ஆகவே குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளை வாகனத்துக்குள்ளே வைக்க வேண்டாம். அவர்களை வாகனத்துக்குள்ளே பாதுகாப்பாக பூட்டிவிட்டு செல்வதாக நீங்கள் நினைத்துக் கொண்டு சிறிய வேலைக்காக சென்றாலும் கூட ஒரு 20 நிமிடங்கள் வாகனத்துக்குள்ளே அவர்கள் இருந்தாலே அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும். அதேபோல இப்படி ஒரு சூழலிலே மிருகங்களோ அல்லது குழந்தைகளோ அடைக்கப்பட்டிருப்பதை கண்டால் 911க்கு அழைத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறும் கோரப்பட்டிருக்கின்றீர்கள். ஏனென்றால் இது மிகவும் ஒரு ஆபத்தான பிராக்டிஸாக பார்க்கப்படுகின்றது. நேயர்களே, நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். கண்டால் போலீசாருக்கு இன்ஃபார்ம் செய்யுங்கள். இத்துடன் முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இன்னும் பல செய்திகள் தனித்தனி வீடியோக்களாக சேனலில் இருக்கின்றது. ட்ருத் தமிழ் கனடாவாக இருக்கட்டும் அல்லது வணக்கம் கனடாவாக இருக்கட்டும் அல்லது தமிழ் கனேடியன், இந்த மூன்று சேனல்களிலும் எங்களுடைய வீடியோக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஸோ மூன்றையும் ஃபாலோ செய்து வைத்திருக்கிறீர்கள். தற்போது பெரும்பாலான நேயர்கள் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலே இதுவரை இணையாதவர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக உடனுக்குடன் தகவல்களை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். நன்றி.